இந்த திருக்குறுங்குடியில இருக்கிற பெருமாள் இருக்கார் பார்த்தீங்களா, அழகிய நம்பி, அவர் மேல அத்தனை பக்தி. இந்த நம்பாடுவான் அழகாக பாடுவார். பல ராகங்கள்ல பாடல்கள் பாடுவதில் ரொம்ப தேர்ந்தவர் நம்பாடுவான். இவர் என்ன பண்ணுவாராம், தினமும் காலங்கார்த்தால, எப்ப விடிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல காலையில எழுந்திருப்பார். எந்திரிச்சு குளிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து புறப்பட்டு இந்த கோவில் வாசலுக்கு வருவார். இந்த கோவில் வாசல்ல நின்று யாழ் அப்படிங்கிற ஒரு கருவி நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த யாழ் வாசிச்சு பாடுவாராம். அந்த பெருமாளை நோக்கி பாடுவார். உள்ள கருவறையில பெருமாள் இருப்பார், இவர் கோவில் வாசல்ல இருப்பார். இவர் வாசல்ல நின்று பாடுகிற போது அந்த பெருமாளுடைய திருமுகத்தை நேருக்கு நேராக பார்ப்பதற்கு இடையூறாக எப்படி நந்தனார் கதையில நந்தி காணப்பட்டதோ, நம்பாடுவான் கதையில கொடிமரம் காணப்படும்.